ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு அழகான ஒரு தனி வீடு பார்க்க வந்திருக்கோங்க குன்றத்தூரில். இது அறுநூத்தி அறுபத்து ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கு. செட் பேக் அழகாக பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கார் பார்க்கிங்கு, எல்இடி ஸ்பாட் லைட்லாம் மேலே அழகாக பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் வந்து சவுத் பார்த்த மாதிரி அமைச்சிருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லு கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானிங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. மொத்தம் ரெண்டு ஜன்னல் வச்சு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹாலாக இருக்குங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினெட்டுன்ற சைஸில் இந்த ஹால் இருக்குங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாயு மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சுருக்காங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல சிங்க்கு கொடுத்துருக்காங்க. நல்ல இந்த கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்போதுக்கு பத்துன்ற சைஸில் கிச்சன் அமைஞ்சிருக்குங்க. கிச்சன்லேருந்து வெளியில் வந்தீங்கன்னா இது வந்து common rest room. Rest room வந்து டபிள்யூபிசி டோர் போட்டு நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்து சீலிங் வரைக்குமே உங்களுக்கு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. படிக்கட்டு கீழே இது வருங்க இந்த ரெஸ்ட் ரூமு. நல்லா ஒரு வெஸ்டர்ன் கிளாஸெட் வந்து போட்டு அழகாகவே இருக்குது. ஒரு அஞ்சுக்கு ஆறுன்ற சைஸில் இருக்குங்க. இது கீழே இருக்க ஒரு காமன் பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோர் நல்லா அழகான ஃப்ரெஷ் டோர் தான். இது வந்து பெரியவங்களுக்காக இந்த பெட்ரூம் தாங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டுக்கு ஒம்பது ரெண்டரை சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ஒன் லேக்ஸ் வருங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. மாடிக்கு போகிறது ஸ்டெப்ஸு ஃபுல்லாகவே கிரானைட்டில் அழகாக பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கு ஒரு எஸ்எஸ்ல ரெயிலிங்கும் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்கு தருதுங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன ஹால் டைப்பில் உங்களுக்கு வந்து ப்ரொவிஷன் இருக்குங்க. இங்கே வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் டிவி வேணாலும் இங்கே டிவி வச்சுக்கலாம். மொத்தம் ரெண்டு பெட்ரூம். இது வந்து இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோர் நல்லா அழகான ஃப்ரெஷ் டோர் தான். உள்ளே என்ட்ரானிங்கன்னா நல்ல ஒரு பதினொன்றுக்கு பதினாலுன்ற சைஸில் ஒரு ஜன்னல் வச்சு இல்லை ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இங்கேயே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து வந்தீங்கன்னா இது ஒரு அட்டாச் டாய்லெட். இது ஒரு ஆறுக்கு ஏழுன்ற சைஸில் இருக்குங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க. டைல்ஸ் நல்லா ஒரு அழகான டைல்ஸு உங்களுக்கு வந்து சூப்பராகவே பண்ணி கொடுத்தாங்க. வென்டிலேஷனோட இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பால்கனி போகிறதுக்கு ஒரு வாட்டர் ப்ரூஃப் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா இது வந்து பால்கனி தாங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. பஸ் ஸ்டாப் ரொம்ப நியர்பை, பக்கத்துலேயே பார்க் இருக்குது. ஸ்கூல்ஸுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பீச் அண்ட் க்ரீன் ஸ்கூல் இருக்குது. எல்லா ஸ்கூல்ஸும் காலேஜஸ்ஸு பஸ் ஸ்டாப் நியர்பைங்க. இது இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதுவும் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க இது. ஸோ இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினாலு சைஸில் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது இந்த பெட்ரூம். ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய டைல்ஸ் ஒட்டி உங்களுக்கு வந்து இந்த ரெஸ்ட் ரூமும் நல்லா அழகாகவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியம் லுக்கு தருது. வித் வென்டிலேஷனோட இருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துக்கு லைக் கொடுங்க. இதே போன்ற அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். And bye from Bharathi. Tata, see you, bye.